Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து hair colour பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அது வந்து பியூட்டி பார்லர்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து போக மாட்டாங்கங்க. நம்ம வீட்டில் உள்ள இயற்கையான பொருட்களை வச்சு நம்மளே வீட்டில் எப்படி hair colour பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே இயற்கையான பொருட்கள் தாங்க. அதனால் நேச்சுரலாக நம்மளுக்கு கலர் எப்படி வந்து முடியல கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லைவாகவே வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன். இது எந்த ஒரு ஃபேக்கான வீடியோவுமே இல்லைங்க. வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இவங்களுக்கு தாங்க hair colour பண்ண போகிறேன். இவங்களோட ஹேர் பார்த்தீங்கன்னா நல்லாவே பிளாக்காக இருக்குங்க. இப்போ இவங்களோட ஹேர் பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதே வந்து நம்ம hair colour பண்ணதுக்கப்புறம் இவங்களோட ஹேர் வந்து என்ன கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ லாஸ்ட்டில் காட்டுறேன். அதனால் வந்து ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து லைவாக தெரியும். ஃபஸ்ட்டு hair colour பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மெயினாக தேவைப்படுறது பீட்ரூட் தாங்க. பீட்ரூட்டை வச்சு அந்த கலரை வச்சு தான் நம்ம hair colour பண்ண போகிறோம். இந்த மாதிரி நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேங்க, மீடியம் சைஸில். இவங்களோட ஹேருக்கு இந்த பீட்ரூட் வந்து போதுமானதாக இருக்கும். நீங்கள் உங்களோட ஹேருக்கு தகுந்த மாதிரி பீட்ரூட் சைஸ் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பீட்ரூட்டை தோலை சீவிட்டு நல்லா வந்து சாப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நல்லா சாப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டையும் சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இதை வந்து நம்ம கலரை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணுங்க. அதனால் நல்லா கொதிக்க வச்சுட்டு அரை டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட விட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதில் 5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கணுங்க. டீ தூள் நீங்கள் எந்த பிராண்ட் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஒரு டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட விட்டு அதையுமே நம்ம தனியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த 2 டிகேஷனும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது நல்லா ஆற விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பவுடர் தாங்க. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பவுடர் வாங்கிக்கோங்க. இதில் வந்து நான் 50 கிராம் பாக்கெட் வாங்கியிருக்கேன். அது ஃபுல்லாகவுமே வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எங்களோட ஹேர் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால எனக்கு 50 கிராம் பாக்கெட் வந்து சரியாக இருந்துச்சுங்க. நீங்கள் உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி பொடியோட அளவை வந்து கூடவோ குறைச்சலோ சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மருதாணி பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், டீ டிகாஷனும் அப்புறம் பீட்ரூட் டிகாஷன் ரெண்டுத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அதாவது ரெண்டுமே வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி ஒரு டைம் வந்து டீ டிகாஷன் சேர்த்திங்கன்னா அடுத்த டைம் வந்து பீட்ரூட் சாறு வந்து சேர்த்துக்கோங்க. இதே போல் ரெண்டுத்தையுமே வந்து மாற்றி மாற்றி சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. இது ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க நம்மளுக்கு. ஏன்னா பீட்ரூட்டும் வந்து நல்ல கலர் கொடுக்கக்கூடியதான். அதே போல் டிகாஷன்லையும் நல்ல கலர் இருக்கிறதுனால நல்ல ஒரு ப்ரௌன் கலர் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. அடுத்து இதில் ஆஃப் லெமனில் பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா லெமன் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க கலரை வந்து நல்லா தூக்கி கொடுக்குங்க. அதுக்காக தான் இந்த லெமன் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ லெமனையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கேரி பேக்கோ இல்லை மூடியோ போட்டு இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிட்டு ஓவர் நைட் அப்படியே விட்டுருணுங்க.
மறுநாள் தான் நம்ம இதை அப்ளை பண்ண போகிறோம். இப்போது மறுநாள் காலையில் இதை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம் கலருக்காக. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து முட்டையோட வெள்ளைக்கருவை வந்து நம்ம தனியாக எடுத்துக்கணுங்க. இது மாதிரி தனியாக வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்துகிட்டு அந்த கலவையோடு சேர்த்துக்கலாம். வெள்ளைக்கரு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா முடி நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் காஃபி தூள் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இதில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்க்கணுங்க. நான் வந்து பாக்கெட் இருக்குது பாருங்கள், 2 ரூபா பாக்கெட், அதில் வந்து 3 பாக்கெட் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அப்போது நமக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல்லுங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆலிவேரா கிடச்சா அதில் உள்ள ஜெல்லை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி ரெடிமேடாக ஆலிவேரா ஜெல் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை கூட சேர்த்துக்கலாங்க. அதில் எவ்வளோ சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. அடுத்து கோகோனட் ஆயிலில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி காஃபி தூள்லாம் வந்து நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு பொருள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு இருக்குது பாருங்கள், அது ஒரு 4-5 கிராம்பை நல்லா வந்து பொடி பண்ணிவிட்டு அந்த கிராம்பு தூளை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிச்சிக்கும் அப்படிங்கிற ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த கிராம்பு சேர்க்கும் போது சளி பிடிக்காதுங்க. அதனால தான் நான் அதை வந்து சேர்த்துக்க சொன்னேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கிராம்பு தூள் வந்து ஆட் பண்ணலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா வந்து இது மேலே ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துக்கோங்க. காய வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை அப்ளை பண்ண முடியும். இப்போ இதை அப்ளை வந்து நம்ம கைகளாலே வந்து லேசாக இது மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து க்ளவுஸ் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணி முடிச்சோன்னா நம்ம கைகள்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகும். அதனால நீங்கள் க்ளவுஸ் போட்டு அப்ளை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா அப்படியே தான் அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம முடியில் மட்டும் இதை அப்ளை பண்ணால் போடுங்க. நம்ம வேர்க்கால்கள்லாம் அப்ளை பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம முடிக்கு மட்டும்தான் நம்ம கலர் பண்ண போகிறோம். அதனால் முடியில் மட்டும் ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் ஃபுல்லாக எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் போட்டோடனே நமக்கு கொஞ்சம் லைட்டாக தாங்க கலர் வரும். நான் இப்போவே சொல்லிடுறேன், அப்புறம் வந்து நீங்கள் கமெண்டில் கேட்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் போட்டோடனேயே எல்லாமே வந்து உடனே ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அப்படி சொன்னால் அது வந்து பொய்ன்னு தான் சொல்லுவேன் நான். நம்மளுக்கு 1க்கு 2-3 டைம் நம்ம தொடர்ந்து போடும் போது மட்டும்தான் அது வந்து நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டோன்னே வந்து கொஞ்சம் லைட்டாக தாங்க ப்ரௌன் கலர் ஆகும். நீங்கள் மாதத்துக்கு 2 தடவை இதை வந்து யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 2-3 மாதம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக வந்து அதே கலர் வந்து நேச்சுரல் கலர் உங்களுக்கு கிடச்சிருங்க கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து 1க்கு 2-3 டைம் வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ரிசல்ட்டு. நேச்சுரலாக உள்ள பொருட்கள் எல்லாமே வந்து உடனே வந்து நம்மளுக்கு டக்குன்னு ரிசல்ட் கொடுக்காதுங்க, கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லா பக்கமும் இந்த மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேங்க.
இப்போ இதை வந்து ஒரு 2 மணி நேரம் கண்டிப்பாக நம்ம வந்து காய விட்டே ஆகணுங்க. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கலர் வந்து வராது. அதனால் 2 மணி நேரம் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது. நார்மல் தண்ணியில் மட்டும்தான் வாஷ் பண்ணணும். நீங்கள் மறுநாள் மறுநாள் கூட ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாஷ் பண்ணி தலையை நல்லா காய வச்சுட்டேங்க. இப்போயே உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் உங்களுக்கு நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரௌன் கலர் வந்து கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, இந்த ஹோம் ரெமடி ட்ரை பண்ணால் சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு எதுவும் பிரச்சனை ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் உங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேக்கை போட்டு பாருங்கள். ஏன்னா எனக்கு அதை பற்றி தெரியல, நான் தெரியாமல் எதுவுமே வந்து சொல்லிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் சைனஸ் ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நரமுடியை வந்து எப்படி நம்ம இயற்கையான முறையில் கருப்பாகிறது அப்படிங்கிறது ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இதுக்கு முன்னாடி. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலனா அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோலையுமே வந்து நான் லைவ் ரிசல்ட்டாக தாங்க காட்டியிருக்கேன், நரமுடியை எப்படி கருமையாக்குறது அப்படின்ட்டு. அதுவுமே வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து முடியை கலர் பண்ணுறதுக்காக பியூட்டி பார்லர் போக முடியாமல் வந்து இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இல்லை. வீட்டிலே வந்து இயற்கையான முறையில் நீங்கள் எப்படி hair colour பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு வந்து ஒரு 4-5 டைம் நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது போல் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.